கிருஷ்ணகிரி மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு சார்பாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருகையை ஒட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் மக்பூல் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் கலந்து கொண்டு ஆலோசனையை வழங்கினார். மேலும் அவைத்தலைவர் காத்தவராயன், கிருஷ்ணகிரி நகர செயலாளர் கேசவன், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், மேற்கு ஒன்றிய செயலாளர் சூர்யா, மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ், சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் இலியாஸ் பாஷா, கிளை செயலாளர் சர்தார் நவாஷ் பாஷா, ஊத்தங்கரை சமத், நகர செயலாளர் பாருக், ஜாபர் பாஷா, அமீர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னை யாரும் ஏமாத்தல, இந்த சமுதாயத்தை யாருமே ஏமாத்தல. அவருக்கு பின்னால் இருந்த புரட்சி தலைவி அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அரபு நாட்டில் கூட அந்த முஸ்லிம் நோன்பு கஞ்சிக்கு யாரும் அரிசி கொடுக்கல. ஆனா அரிசி கொடுத்து இருந்த புரட்சி தலைவி, புரட்சி தலைவருக்கு பின்னால் புரட்சி தலைவர் இருந்தாரு. காரணம் என்ன? அரபு கண்ட்ரீஸ்ல கூட நோன்பு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே நாகூர் தர்காவுக்கு சந்தனத்தை கொடுத்த ஒரு புரட்சி தலைவி அவர்கள். சந்தன குடு விழாவுக்கு வேற யாரும் சொல்ல முடியுமா? வேற எந்த கட்சிக்காரர் சொல்ல முடியுமா? அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நீங்க வந்து பல பேர்கிட்ட சொல்லணும். இது நாங்க சொல்றது உங்ககிட்ட சொல்றோம். நீங்க வந்து 10 பேர் 100 ஆகணும், 100 1000 ஆகணும், 1000 லட்சம் ஆகணும். சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கின்றது. சின்ராஜ் காலத்துல நின்று போனது இப்ப திரும்ப அசோக்குமார் காலத்துல தொடருது. அன்னைக்கு சின்ராஜ் கிட்ட மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்னு ஒவ்வொரு முஸ்லீமும் பழகிருந்தவன் தான். சின்ராஜ் கவுண்டர் கிட்ட ஜமாத் வரைக்கும் மொத்தம் 5 இதுக்கு 5 ஜமாத்துக்கு செஞ்சிருக்காரு. சுற்றுச்சுவர் கட்டி கொடுத்திருக்காரு, ஸ்கூல் கட்டி கொடுத்து உருது ஸ்கூல் கட்டி கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் அந்த இதுக்கு மயானத்துக்கு நடைபாதை போட்டு கொடுத்திருக்காரு, மயானத்துக்கு லைட் போட்டு கொடுத்திருக்காரு. எந்த எம்எல்ஏ செஞ்சிருக்கானா சொல்லுங்க பார்க்கலாம். சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் சின்ராஜ் பின்னாடி இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் யாராவது செஞ்சிருக்காங்களா? இங்க இருக்கிற கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சிடாதீங்க. தயவு செய்து எடப்பாடி வரும்போது அனைவரும் ஒன்று கூடி நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுக்க வேண்டும். அங்கங்க நம்ம
அன்பு தம்பி கேசவன் அவர்களே, அந்த வலிமை தாங்குகின்ற ஒரு ஆற்றல் சக்தி அதை பெற்றிருக்கிறது இந்த மாவட்டம். வருகின்ற நம்முடைய புரட்சி தமிழை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா மக்கள் இன்னைக்கு பயங்கரமாக இருக்கு. இன்னைக்கு இல்லை.